வணக்கம் அன்பர்களே. இன்றைய நம்ம திருப்பரங்குன்றத்தில் வாழும் மகா புருஷ ஞானி மகான் என்று பலவிதமாக அழைக்கப்பட்டாலும் சித்தர் என்று சொல்லுவதற்கு ஒரு அமைப்பு உண்டு அன்பர்களே. என்னன்னா, மச்சமுனி சித்தர் 18 சித்தர்களில் மிகவும் உன்னதமான சித்தர் இந்த மச்சமுனி சித்தர். சித்தர்களுக்கும் மனிதர்களுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. சித்தர்கள் யார் என்று கேட்டால், தன்னுடைய ஜீவனான இந்த உயிர்களை பாவ புண்ணியங்களை உணர்ந்து அதற்கு தகுந்தாற்போல் இந்த உலகில் வாழ்ந்து அதை முழு மனதுடன் ஏற்று எது நல்லது எது கெட்டது என்று தீர்மானிக்கக்கூடிய முழு சக்தி பெற்றவர்களாக இந்த சித்தர்களும் மகான்களும் ஞானிகளும் திகழ்ந்தார்கள். அப்படி சில ஞானிகள் சித்தர்கள் இன்றும் கோயில் தலங்களில் இறைவனுடன், இறைவன் எல்லாத்துக்கும் மேலானவர், அந்த மேலானவருடைய தொடர்பு நிச்சயமாக ஒருவருக்கு உண்டுன்னா அது சித்தர்களுக்கும் ஞானிகளுக்கும் தொடர்பு உண்டு. ஒவ்வொரு கோயிலும் எடுத்துக்காட்டாக திருப்பரங்குன்றம் மலை மீது பார்த்தீங்கன்னா மச்சமுனி சித்தர், பெயரே மச்சமுனி சித்தர். தன்னுடைய உயிரும் உடல் பொருளையும், மச்சம் என்பது மீனை குறிக்கக்கூடியது, அந்த மீனாக தன்னுடைய உயிரும் உடலையும் மீனாக மாற்றி அந்த மலையின் மேல், காசி விஸ்வநாதர் மலையின் மேல் உள்ள அந்த குளத்தில் அந்த மச்சமுனி சித்தரானவர் இன்றும் மறைந்து விட்டார் மீனாக அப்படின்னு சொல்வது ஐதீகமாக சொல்கிறது. இன்றும் காசி விஸ்வநாதன் விசாலாட்சியுடன் கூடிய ஆலயத்தில் பக்தர்கள் எல்லாம் மச்ச அவதாரம் என்ற மீன் அவதாரமாக அந்த குளத்தில் வாழ்கிறார் என்பதை இன்றும் ஐதீகமாக நம்ம சொல்ல முடியுது. இன்றும் வரக்கூடிய பக்தர்கள் எல்லாம் திருப்பரங்குன்றம் மலையில் ஏறி ஏதோ பார்த்துட்டு வந்துட்டோம் அப்படின்னு இல்லாமல் அங்கே வாழக்கூடிய மச்சமுனி சித்தரை ஒரு மனிதனானப்பட்டவன் நிச்சயமாக நீங்கள் போய் பார்க்கணும். ஏன்னா அவருடைய சித்தம் நம்மளுக்கு கிடைத்தால்தான் இந்த உலகத்தில் எல்லாத்தையும் ஒரு ஆளக்கூடிய ஒரு சக்தி கிடைக்கும். புகழ் கீர்த்தி அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்று ஒருவனுக்கு ஆசைப்படக்கூடியவன் இந்த சித்தர்களை தேடுவது நிச்சயமாக உண்டு. யார் ஒருவன் தன்னுடைய உடல், உயிர், பொருள் என்று மூன்றும் உணர்கிறானோ அவனே சித்தரை நாடுகிறான். சித்தரை நாடுவது அவ்வளோ எளிதாக ஒருவரை நாட முடியாது. நிறையா பேர் சித்தரை தேடி போகணுன்னு போவீங்க, ஆனால் அதற்கான இடமும் பொருளும் கிடைக்காது. அப்படி ஒவ்வொரு சித்தர்களும் ஒவ்வொரு ஆலயத்திலையும் இன்றும் நாம் காண முடியுது. அப்படி இன்று நாம் காண வந்திருக்கிறது மகா சித்தர் என்று சொல்லக்கூடிய மச்சமுனி சித்தர். 18 சித்தர்களிலும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அற்புதத்தை செய்வார்கள். இவர் என்ன அற்புதத்தை செய்வார் என்றால், திருமணத்திற்கும் செல்வத்துக்கும் புகழுத்துக்கும் அதிபதியாக விளங்கக்கூடியவர் நம்ம சித்தர் மச்சமுனி சித்தர். என்ன சிறப்புன்னா, அறுபடை முருகனுடைய ஆலயத்தில் முதற்படை வீடு திருப்பரங்குன்றத்தில் அமைந்துள்ளது. அதுவும் சிவலிங்கமாக காட்சி தந்த மலையாக, அந்த மலையின் மீது சித்தர் தவம் புரிந்து மச்சமாக மாறியதாக ஐதீகம் கருதுகிறது. அப்படிப்பட்ட சித்தர்களை நாமும் தேடி அவர்களுடைய ஆசீர்வாதம் என்பது நம்மளுக்கு வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் நம்மால் முடிந்த அளவுக்கு ஏழை எளியோர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அங்கு வாழக்கூடிய குரங்குகளுக்கு நிச்சயமாக உணவு கொடுக்க வேண்டும் அன்பர்களே. நீங்கள் மலைக்கு மேல் போவீங்க, எங்கே போனாலும் நீங்கள் அங்கு வாழக்கூடிய குரங்குகளுக்கு உணவு கொடுத்தீர்ந்தால் நிச்சயமாக அவர்களுடைய முழுமையான ஆசீர்வாதம் கிடைக்கும். எங்க அங்கே இருக்கிற இதுகள்லாம் இறை இல்லாமல் இருக்குங்க. மலைக்கு மேல் எந்த பழங்களும் காய்கறிகளோ எதுவுமே மலைக்கு மேல் இருக்காது. அப்போ உணவில்லாத இடத்தில் நாம் உணவை கொண்டு போய் நம்ம கொடுக்கும் பொழுது அவர் உங்கள் கையில இருந்து வாங்கிட்டு, இப்போ ஏழரை சனி, கண்டச்சனி, அர்த்தாசனி, பாதச்சனி, சென்மச்சனி, விரயச்சனி, குடும்பச்சனி, சனி பிடித்து தொல்லையில் ஆள்படக்கூடியவர்கள் இந்த மாதிரி குரங்குகளுக்கு கொடுத்தீங்கன்னா அவர் ஆஞ்சநேயருடைய அவதாரம். அப்போ ஆஞ்சநேயர் அவதாரம் விநாயகப் பெருமானையும் ஆஞ்சநேயரை மட்டுமே இந்த சனீஸ்வரன் பிடிக்கவில்லை. அப்படிப்பட்டவரை நாம் வணங்கும் போது வரக்கூடிய பக்தர்களையும் காத்தருளக்கூடிய சக்தி இந்த ஆஞ்சநேயர் பெருமானுக்கும் இந்த விக்னேஸ்வரர் என்று சொல்ற வினை தீர்க்கக்கூடிய விநாயக பெருமானுக்கும் உண்டு. அப்ப விநாயகனும் ஆஞ்சநேயரையும் வணங்கினாலே சனிபுடியிலிருந்து நிச்சயமாக தப்பித்துக் கொள்வீர்கள் அன்பர்களே. அப்போ ஒரு மனிதன் வாழ்நாளில் எத்தனை பிரச்சனை இருந்தாலும் இந்த சித்தர்களை தேடி போய் அவர்கள்ட்ட நம்ம ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டோம்னா நிச்சயமாக அவர்கள் கற்றுணர்ந்த ஞானிகள் என்று சொல்ல வேண்டும். ஒரு மனிதன் இன்ப துன்பங்களை யார் ஒருவன் உணர்கிறானோ அதை அடைகிறானோ அவன்தான் ஞானியாகவும் சித்தராகவும் மகான்களாகவும் ஆகிறான். ஒருவருக்கு துன்பம் எப்பொழுது வருகிறதோ அப்பதான் இறைவனை தேடி போவீங்க. அது வரைக்கும் யாருமே என்ன செய்ய மாட்டீங்க, இறைவனை தேட மாட்டீர்கள். அப்ப துன்பத்தை போக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக, துயரத்தை துடைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக சித்தர்களை நீங்கள் போக வேண்டும். அவர்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு ஞானத்தையும் பெற்றவர்களாக இருப்பார்கள். அப்ப அந்த சித்தர்களை மகான்களை நாம் தேடி போகும் பொழுது நம் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய குறைகளை நிவர்த்தி பண்ணி ஞானத்தை கொடுத்து வாழ்க்கையில் இப்படிதான் வாழ வேண்டும், இப்படிதான் இருக்க வேண்டும் என்ற ஒரு ஞானத்தை நிச்சயமாக கொடுப்பார்கள் இந்த சித்தர்கள். சித்தர்கள் நேரடியாக காட்சி கொடுப்பதில்லை. அவர்கள் ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு காட்சி கொடுத்து நீங்கள் நிச்சயமாக சித்தர் வழிமுறைகளை ஒவ்வொருவரும் கடைபிடித்து விட்டீர்கள் என்றால் பாவங்களை செய்வதே ஒரு குற்றம் என்று உணரக்கூடிய சக்தி உங்களுக்கு உருவாகும். அப்ப பாவங்களை போக்குவதற்காக இந்த உலகில் வாழ்ந்து மடிந்த மகான்களை நாம் எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும் என்றால் திருப்பரங்குன்றம் மச்சமுனி சித்தர் இருக்கிறார். அதுபோக மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் சுந்தரநாதர் சித்தர் இருக்கிறார். அதே மாதிரி திருவண்ணாமலையில் இடைக்காட்டூரார் சித்தர் இருக்கிறார். இப்படி எண்ணற்ற பழனியில் போகர் சித்தர் இருக்கிறார் என்று எடுத்துக்காட்டி நம்ம போய்கிட்டே இருக்கலாம். அப்போ சித்தர்களுக்கும் இறைவனுக்கும் முழுமையான தொடர்பு உண்டு. அவர்கள் திருமுருகாற்றுப்படையை நக்கீரர் எழுதினார். இறைவனை முழுமையாக பாற்று, இப்படிதான் இறைவன் வாழ்ந்தான், இப்படிதான் இறைவனுடைய செயல்கள் எல்லாம் நடந்தது என்று யார் ஒருவன் உணர்கிறானோ அவன்தான் இறை சக்தியை முழுமையாக பெற முடியும். ஒருவன் இறைவன் இருக்கிறான் என்பதை உணர வேண்டும் என்றால் அவனுடைய மனமும் எண்ணமும் தூய்மையாக இருக்க வேண்டும். அன்பர்களே, எண்ணம் தூய்மையாக இருந்தால்தான் இறைவனை முழுமையாக அடைய முடியும். இறைவனை காட்டு என்று மூட நம்பிக்கையுடன் சில பேர் காட்டுவாங்க, சொல்லுவாங்க. இறைவனை எப்படி காட்டுறது? காட்டலாம், நிச்சயமாக காட்டலாம். ஒரு கரும்பை எடுத்து சுவைத்து அது என்ன ருசியுடன் இருக்கு என்று கேட்டால் அவர் இனிப்பு என்று சொல்லுவார். அந்த இனிப்பை என்னை உன்னிடம் இருந்து காட்டுங்கள் அப்படின்னு சொன்னால் அதை சுவைத்தால்தான் அந்த இனிப்பினுடைய சுவை உங்களுக்கு தெரியும். அது மாதிரிதான் இறைவனை யார் ஒருவன் பற்று கொண்டு மனதை தூய்மைப்படுத்துகிறானோ அவனே தான் இறைவனை உணர முடியும். மற்றவன் இறைவனை உணர முடியாது அன்பர்களே. அப்போ இறைவனை உணர்ந்தால்தான் நம்மளுடைய உள்ளம் தூய்மையாகும். எண்ணற்ற வாழ்க்கையில் நாம் போய்கிட்டு இருக்கிறோம் கலியுகத்தில். இந்த கலியுகத்தில் இருந்து நாம் விடுதலை பெற வேண்டும், வாழ்க்கை வளமாக வேண்டும் என்றால் சித்தர்களை நாடுவது மிகவும் அற்புதம். ஒவ்வொரு சித்தர்களும் நீங்கள் நாடி செல்லுங்கள். அவர்களுடைய அற்புதமான பலாபலன்களை நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்க வல்லவர்கள். ஒவ்வொரு சித்தர்களும் ஒவ்வொரு வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைக்காக அதை தீர்வு காண்பதற்காக அவர்கள் ஒவ்வொரு இடத்திலும் ஆலயத்திலும் உள்ளார்கள். திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் உள்ள சித்தர் மிகவும் அற்புதமான சித்தர், மச்சமுனி சித்தர். திருமணம் முடியவில்லை என்று கவலைப்படக்கூடியவர்கள் நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தீர்கள் என்றால் திருமணம் உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். வாழ்க்கையில் செல்வ வளம் இல்லை என்று கவலைப்படக்கூடியவர்களுக்கு செல்வத்தை வாரி வழங்கும் வள்ளலாக இந்த மகாமுனி சித்தர் இருக்கிறார். இன்றும் நம் கலியுகத்தில் இதெல்லாம் நடக்குதா என்று ஆச்சரியப்படுத்துகிற அளவுக்கு இன்றைய சித்தராக வாழக்கூடிய மகாமுனி சித்தர், மச்சமுனி சித்தர் நம்மளுக்கு மிகவும் சக்தி ஒரு அமைப்பை கொடுக்கிறார். இதை உணர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் அன்பர்களே. அப்படி எந்த ஒரு பிரச்சனையினாலும் சித்தர்களை போய் நாம் நாடி அவர்களுடைய ஒவ்வொரு சித்தரும் ஒவ்வொரு தத்துவத்தையும் ஒவ்வொரு கொள்கைகளையும் கடைபிடித்து அவர்கள் இந்த ஜீவன் என்று சொல்லக்கூடிய இந்த உயிரை, அதாவது மேலோகத்தில் போவதுதான் இந்த ஆத்மா. ஒருவன் இறந்து விட்டால் அந்த உயிரானது மேலோகத்தில் போயிரும் என்பது நம்மளுடைய ஐதீகம். ஆனால் இந்த உயிரை பிடித்து இந்த பூலோகத்திலே சுழல வைக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு உண்டு என்றால் இந்த சித்தர் புருஷருக்கு உண்டு. அப்ப சித்த புருஷர்களை நாம் வாழும் காலத்திலே அவர்களுடைய ஆசீர்வாதம் முழுமையாக பெற்றீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுடைய அனைத்து பிரச்சனையும் தீரும் என்பதை கூறி நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.